ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய fusariumwilt அப்படின்னு குறிப்பிடக்கூடிய ஃபியூசேரியம் வாடல் நோயான ஒரு பூஞ்சான நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூஞ்சான நோய் ஏற்பட்டிருக்கிறதுக்கான அறிகுறிகள் என்ன, அதை நம்ம எந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தலாம். அண்ட் இது ஒருவேளை கண்ட்ரோல் பண்ணலாம் மல்லிகை செடிக்கு என்ன ஆகும், அண்ட் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன பூஞ்சான குழிகளை பயன்படுத்தணும், அதை ஃபாலி ஸ்ப்ரேவாக எவ்வளோ அளவில் பயன்படுத்தணும், சாயில் ட்ரென்ச்சிங்காக எவ்வளோ அளவில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் முழு விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த fusariumwilt அப்படிங்கிற பூஞ்சான நோயை ஏற்படுத்துறது வந்து மண்ணில் உருவாகக்கூடிய ஒரு பூஞ்சானம் தான். அந்த பூஞ்சானத்தோட பேர் வந்து ஃபியூசாரியம் ஆக்சிஸ்போரம். ஸோ அதனால தான் இந்த பூஞ்சான நோய்க்கு ஃபியூசாரியம் வில்ட்டுன்னு பேரிட்டு இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த fusariumwilt நோய் ஏற்படுறதுக்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ அதிக அளவு வெப்பம் பதிவாகக்கூடிய சூழலில் செடிக்கு போதுமான தண்ணீர் வந்து தாமதமாக கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய சூழலில் ஏற்படும். அதே நேரத்தில் நம்ம விடக்கூடிய நீர் வந்து மண்ணில் உறிஞ்சாமல் தேங்கி இருந்ததுன்னா, அதாவது வடிகால் வசதி சரியாக இல்லாமல் மண்ணோட ஈரப்பதம் ரொம்பவே எப்போதும் அதிகரித்த நிலையிலேயே காணப்படுது அப்படின்னாலும் இந்த வாடல் நோய் ஏற்படுறதுக்கு ரொம்பவே சாதகமான சூழல் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அப்படி ஆகும்போது இந்த வாடல் நோய் ஏற்பட்டதுக்கு பிறகு நம்ம ஆரம்ப நிலையிலேயே ஒரு செடியிலே ஏற்பட்டிருக்கும் போதே அதை கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா கூடிய விரைவிலேயே சுற்றிலும் இருக்கக்கூடிய மற்ற ஆரோக்கியமான செடிகளும் பாதிக்கப்பட்டு ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த செடியுமே முழுமையாக பாதிக்கப்பட்டு அதனால் நம்ம அந்த செடியை இழக்கக்கூடும். ஸோ அதனால் இந்த பூஞ்சா நோய் ஏற்படும் போதே நம்ம முதல் தோற்றத்திலேயே இந்த பூஞ்சா நோயை வந்து குணப்படுத்தணும். ஸோ இந்த பூஞ்சா நோய் ஏற்படுறதுக்கான அறிகுறிகள்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு செடி வந்து வாடுறது தான். சாதாரணமாக இந்த பூஞ்சா நோய் ஏற்பட்டதுக்கு பிறகு ஃபஸ்ட்டு இந்த பூஞ்சா நோய் வந்து மல்லிகை செடியை என்ன பண்ணுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லிடுறோம். இப்போ இந்த பூஞ்சா நோய் வந்து மண்ணில் இருந்து மல்லிகை செடியோட வேர்களை தாக்கும். வேர்கள் வழியாக ஊடுருவிய பிறகு செடி மண்ணில் இருந்து அதிகமான நீர்ச்சத்தை உறிஞ்சி எடுத்து இலைகள், பூக்கள், தண்டுகள் என எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடிய சைலம் அப்படிங்கிற திசுவை வந்து சேதப்படுத்தும். ஸோ அப்படி அந்த சைலம் அப்படிங்கிற திசு வந்து சேதப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா மல்லிகை செடிக்கு மண்ணிலேருந்து கிடச்சிக்கிட்டு இருந்த நீர்ச்சத்து வந்து முற்றிலும் தடைபடும். ஸோ நீர்ச்சத்து தடைபடும் போதே அந்த மல்லிகை செடி மண்ணிலேருந்து உறிஞ்செடுக்கக்கூடிய எல்லா ஊட்டச்சத்துக்களுமே தடைபட்டுரும். ஸோ இப்படி ஒட்டு மொத்தமாக மல்லிகை செடிக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நீர்ச்சத்து எல்லா வகையிலையும் தடை செய்கிறது மூலயமா செடியில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு டைமுக்கு அப்புறம் போதுமான அளவு நீர்ச்சத்து இல்லாமலே போனதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இலைகள் வந்து வாட ஆரம்பிக்கும். ஒரு டைமுக்கு அப்புறம் இலைகள் முற்றிலும் வாடி முழுமையாக மஞ்சள் அடித்து அதற்கு பிறகு இலைகள் வந்து கருகி கொட்டிடும். அண்ட் அந்த இலைகள் கொட்டின பிறகு கொப்புமே கொஞ்சம் கொஞ்சமாக கரிய ஆரம்பிச்சிரும். ரொம்ப தீவிரமடைந்ததுக்கு பிறகு செடி முற்றிலுமாகவே கரிஞ்சிரும். ஸோ இது எல்லாமே தீவிரமடைந்து காணப்படும் போது நம்ம ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய சிம்டம்ஸ். ஸோ இந்த ஃபியூசேரியம் வில்ட்டை வந்து நம்ம ஆரம்ப நிலையில் கண்ட்ரோல் பண்ணலைன்னா ரொம்ப தீவிரமடைஞ்சதுக்கு பிறகு கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அதற்கு பிறகு அந்த செடியை பிடுங்கி போடுறதை தவிர வேறு வழியே கிடையாது. அதுவும் அந்த மாதிரி தீவிரமடைந்து பட்டு போகிற மல்லிகை செடியை வந்து நம்ம அப்புறப்படுத்தி தோட்டத்தில் போடக்கூடாது. எதனாலனா அந்த சேதமடைந்த வேர்களில் இருக்கக்கூடிய பூஞ்சானம் நம்ம நடக்கும்போது நம்ம காலில் மண்ணோட மண்ணாக ஒட்டிட்டு கூட இன்னொரு மல்லிகை செடியோட தண்ணி விடக்கூடிய இடத்துல போய் விழும்போது அந்த மல்லிகை செடி அதனால் பாதிக்கப்படும். ஸோ அதனால் வாடல் நோய் தீவிரமடைந்து சேதமடைந்த மல்லிகை செடியை நம்ம அப்புறப்படுத்திய பிறகு தோட்டத்துக்குள்ளே வைக்காமல் ரொம்ப தூரம் தள்ளி கொண்டு போகணும். மல்லிகை செடி இல்லாத ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் போடுறது மூலயமா திருப்பி இந்த மல்லிகை செடிகளுக்கு அந்த மாதிரி பூஞ்சான நோய் ஏற்படுறதை நம்மளால் தவிர்க்க முடியும். அண்ட் இதோட சிம்டம்ஸ்ன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சாதாரணமாக வெயில் அடிக்கும்போது எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே இலைகள் வந்து வாடிய நிலையில் காட்சி அடிக்கும். ஆனால் அந்த மாதிரி வாடக்கூடிய இலைகள் வந்து ஒரு டெம்ப்ரரியானது, தற்காலிகமானது. பகல் வேளையில் அதிக அளவு நீர் சத்து இழந்தது போல் வாடினாலும் கூட இரவு வேளை வரும்போது அந்த இலைகள் எல்லாமே நீர் சத்து திருப்பி மண்ணிலேருந்து வேர்கள் உறிஞ்சி கொடுக்குறதுனால ரெக்கவர் ஆகி அடுத்த நாள் இலை வந்து தெளிவாக காட்சியளிக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகுறது வந்து இயல்பாக நடக்கக்கூடியது தான். ஆனால் இந்த மாதிரி இல்லாமல் வாடிய இலை வந்து திருப்பி தெளிவாகவே ஆகாமல் முழுசாக வாடிய நிலையிலேயே இருந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் கூடுதலாக வாடுது அப்படின்னா அது இந்த fusariumwilt நோய் ஏற்பட்டிருக்கிறதுக்கான அறிகுறிகளாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து இன்னும் தெளிவாக எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம சொல்கிற எல்லா ஃபேக்டர்ஸுமே அதுக்கு ஒத்து போச்சுன்னா 100% அந்த fusariumwilt வாடல் நோய் தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்தலாம். ஃபஸ்ட்டு மல்லிகை செடிக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீர், செடிக்கு கிடைக்கக்கூடிய வெப்பத்துக்கு ஏற்ற அளவு அதுக்கு தேவைப்படக்கூடிய தண்ணீர் வந்து சரிவர கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துலையும், மண்ணில் போதுமான உரச்சத்துக்கள் எல்லாம் ஆவரேஜாக செடி வளர்கிறதுக்கு தேவையான அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும், செடியில் மற்ற எந்த ஒரு சாரஞ்சம் பூச்சி தாக்குதலோ, வெள்ளை ஈக்கள், வால் பேன்கள், இப்படி இல்லை அப்படின்னா செம்பேன்கள், இந்த மாதிரி எந்த ஒரு சாரஞ்சம் பூச்சி தாக்குதலும் ஏற்படலை அப்படிங்கிற பட்சத்துலையும், சுற்றிலும் நம்ம வந்து எந்த ஒரு களைகள் போட்டு கொளுத்துறதோ இல்லைனா வேறு எந்த ஒரு களைக்கொல்லி பாதிப்போ எதுவும் ஏற்படலை அப்படிங்கிற பட்சத்துலையும், செடியை சுற்றி தண்ணீர் எதுவும் பெரிதளவில் தேங்கி நிற்காத பட்சத்துலையும், சடனாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மல்லிகை செடியில் இலைகள் வந்து ரொம்ப வாடிய நிலையில் காட்சி அளிக்குது அப்படின்னா அது வந்து இந்த fusariumwilt நோயாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய எல்லா ஃபேக்டர்ஸுமே பொருந்தி நல்லா வளர்ந்துட்டு இருந்த மல்லிகை செடி திடீர்னு வாடல் நோய் ஏற்பட்டது மாதிரி இலைகளெல்லாம் வாடிய நிலையில் காணப்பட்டுச்சு அப்படின்னா அந்த மல்லிகை செடிக்கு fusariumwilt நோய் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம 100% உறுதிப்படுத்திக்கலாம். அண்ட் இன்னொன்று, இது வந்து ஒரு ரேரான ஃபேக்டர்ஸ் தான். அது என்னென்னா, இப்போ சாதாரணமாக மல்லிகை செடியில் மொட்டுப்புழுக்கள் தாக்குதல் அதிக அளவில் ஏற்படும். ஆனால் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் அதிக அளவில் பயன்படுத்துகிறவங்களுக்கு மல்லிகை செடியில் கத்திரி செடியில் ஏற்படுற மாதிரி தண்டுப்புழு தாக்குதலும் ஏற்படும். ஸோ இந்த தண்டுப்புழு தாக்குதல் வந்து பெரும்பாலும் புதிதாக துளிர்க்கக்கூடிய கொப்புகளில் ஏற்படும். ஸோ அப்படி ஏற்படும் போது புதிதாக துளிர் வச்சிருக்கக்கூடிய கொப்புகளில் ஒரு 4 இலை வந்திருக்கு அப்படின்னா அந்த ரெண்டு ரெண்டு இலைக்கு நடுப்புறம் இருக்கக்கூடிய அந்த கொப்போட தண்டில் சிறிய துளையிட்டு புழுக்கள் வந்து உள்நுழைந்துடும். ஸோ அப்படி போய் அந்த சிறிய கொப்பில் இருக்கக்கூடிய குருத்தை தின்னும்போது அதற்கு மேலே இருக்கக்கூடிய பச்சை இலை வந்து வாடிய நிலையில் தான் காணப்படும். ஸோ இது வந்து இந்த புழுக்களால் ஏற்படக்கூடியது. அண்ட் இது வந்து எல்லா கொப்புகளும் வாடாது, அந்த புழுக்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய கொப்புகளில் மட்டும்தான் இலைகள் வாடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொப்புகளுமே அகற்றப்பட வேண்டியது தான். எதனாலனா இந்த தண்டுப்புழு தாக்குதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த கொப்பு வந்து திருப்பி துளிர்விச்சு வளராது, வாடிய நிலையில் கரிந்து கொட்ட தான் செய்யும். ஸோ அதற்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த கொப்பை அகற்றுறது மூலிமா இந்த புழுக்களை வந்து அழிச்சிடலாம்.
அண்ட் இன்னொன்று, இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படும் போது அது வாடல் நோய் மாதிரி நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும். ஸோ அப்படி எல்லா கொப்புகளுமே வாடிச்சுனா தான் வாடல் நோய். இதுவே ஓரிரு கொப்புகள் வாடிச்சு அப்படின்னா அது வந்து வாடல் நோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த ஃபியூசேரியம் வில்ட் வாடல் நோய் வந்து மல்லிகை செடியில் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சுற்றிலும் இருக்கக்கூடிய எல்லா கொப்புகளில் இருக்கக்கூடிய இலைகளும் ஒன்றிணைந்து ஆரோக்கியமாக இருந்த மல்லிகை செடி சடனாக வாடும்போது நம்ம வந்து உறுதிப்படுத்திடலாம், இது வந்து ஃபியூசேரியம் வில்ட் நோய் தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத. அண்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே நம்ம வந்து டிசம்பர் 14 கவாத்து செஞ்சுட்டு இருந்த மல்லிகை செடி தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே கொப்புகள் எல்லாம் எவ்வளோ அழகாக துளிர் வச்சு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத. ஆனால் இந்த மாதிரி ஆரோக்கியமான வளர்ச்சி ஏற்படாமல் கவாத்து செஞ்சு விட்டதுக்கு பிறகு முற்றிலும் புதிய துளிர்கள் எதுவும் வராமல் செடியில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே முற்றிலும் கருகிய நிலையில் காணப்பட்டுச்சு அப்படின்னா அதுவும் ஃபியூசேரியம் வில்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. எதனால் அப்படின்னா நமக்கு வந்து கவாத்து செஞ்சு விட்டதுக்கு முன்னாடி ஒரு இரண்டு மல்லிகை செடி வந்து இலைகள் வாடிய நிலையில் காட்சியளிச்சுது. ஸோ நம்ம வந்து மழை நீரோட ஈரம் வந்து மண்ணில் முழுமையாக காயாத நிலையில் இருந்தனால தண்ணி விடாமல் வச்சுருந்தோம். ஸோ மேல் மண் வாடியதுனால இலைகள் வாடுது அப்படிங்கிறத வந்து நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் அதில் வந்து ஃபியூசேரியம் வில்ட் வாடல் நோய் தான் ஏற்பட்டிருந்தது. நம்ம கவாத்து செஞ்சு விட்டதுக்கு பிறகு இத்தனை நாட்கள் இடைவெளியில் புதிய துளிர்கள் கண்டிப்பாக ஒரு வாரத்திற்குள்ளேயே எடுத்து வந்திருக்கணும். ஆனால் புதிய துளிர்களே வரல, இருந்த இலைகளுமே முற்றிலும் வாடிடுச்சு. ஸோ அந்த செடியை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த செடி. இது கவாத்து செஞ்சு விட்டு இத்தனை நாட்கள் ஆகியும் ஒரு துளிர்கள் கூட வரல. ஆனால் அதே நேரத்தில் நம்ம கவாத்து செஞ்சு விடும்போது மல்லிகை செடியில் இருந்த எல்லா இலைகளுமே கொட்டிருச்சு. ஸோ இதை வந்து இன்னும் தெளிவாக எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஃபியூசேரியம் வில்ட் வாடல் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய மல்லிகை செடியோட தண்டு பகுதியில் நம்ம வந்து மண்ணை கிள்ளி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளை பூஞ்சானம் பரவியது போல் தென்படும். அதே நேரத்தில் இந்த வேர் பகுதியில் வந்து அதிக அளவு மண் மாதிரியே சிறிய சிறிய இந்த கடுகு சைஸுக்கு சிறிய சிறிய முட்டைகள் மாதிரி காணப்படும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபியூசேரியம் வில்ட் நோயால் தான் இந்த செடி வந்து செத்துருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மல்லிகை செடியை வந்து நம்ம உடனே பிடுங்கி தோட்டத்தை விட்டு அப்புறப்படுத்துறது தான் முழுமையான முதற்கட்ட தீர்வாக இருக்கும். எதனாலனா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மல்லிகை செடிகளுக்கு இந்த வாடல் பூஞ்சானம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம ப்ரிவென்ஷனாக நம்ம வந்து பூஞ்சான கொல்லிகள் பயன்படுத்திடலாம். ஆனால் இதுவே இந்த மாதிரி நம்ம பூஞ்சான கொல்லிகள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுள்ள மல்லிகை செடியை தோட்டத்தில் வச்சுருக்கும் போது இதில் இருக்கக்கூடிய பூஞ்சானம் மற்ற மல்லிகை செடிகளுக்கு வேகமாக பரவுவதற்கான வாய்ப்பு அமையும். ஸோ அதனால் பிடுங்கக்கூடிய மல்லிகை செடியை அப்புறப்படுத்துறது தான் ஒரே தீர்வு. அண்ட் இன்னொன்று, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே இலைகள் வாட ஆரம்பிக்கக்கூடிய நிலையிலேயே நம்ம வந்து இந்த ஃபியூசேரியம் வில்ட் வாடல் நோயை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் முழுமையாக குணப்படுத்த முடியும். இதுவே வாட ஆரம்பித்ததுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு வாரமோ 10 நாட்களுக்கோ கழித்து இந்த பூஞ்சான கொல்லிகள் பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மல்லிகை செடியை காப்பாற்றுறதுங்கிறது ரொம்பவே சிரமமான விஷயம். அண்ட் அதே நேரத்தில் இந்த ஃபியூசேரியம் வில்ட் நோய் அடிக்கடி ஏற்படக்கூடிய தோட்டத்தில் வந்து முடிஞ்ச அளவு ப்ரிகாஷனரி ஆக்ஷனாக பூஞ்சான நோய் ஏற்படுறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லக்கூடிய பூஞ்சான கொல்லிகளை சாயில் ட்ரென்ச்சிங்காக பயன்படுத்தும் போது இந்த ஃபியூசேரியம் வில்ட் வாடல் நோய் வந்து ஏற்படாமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த ஃபியூசேரியம் வில்ட் வாடல் நோய் வந்து ஏற்பட்டிருந்தாலும் சரி, இல்லைனா ஏற்படாமல் பார்த்துக்கணுன்னாலும் சரி, நம்ம வந்து அதை சரி செய்கிறதுக்கும் ஏற்படாமல் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு 3 பூஞ்சான கொல்லிகள் சொல்கிறோம். அந்த 3 பூஞ்சான கொல்லிகள் பயன்படுத்துகிற மூலிமா இந்த ஃபியூசேரியம் வில்ட் வாடல் நோய் வந்து ஆரம்ப நிலையில் இருந்துச்சுன்னா குணப்படுத்துறதுக்கும் எந்த ஒரு ஆரோக்கியமான மல்லிகை செடிகள்லையும் ஏற்படாமலும் நம்மளால் பார்த்துக்க முடியும். ஃபஸ்ட்டு பூஞ்சான கொல்லி என்ன அப்படின்னா பயோஸ்டாட் பிராண்டை சேர்ந்த ரோக்கோ அப்படிங்கிற பூஞ்சான கொல்லி தான். இந்த பூஞ்சான கொல்லியில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தியாஃபேனேட் மெத்தில் 70% WP ஃபார்மேட்டில் இருக்குது. இதை ஃபாலி ஸ்ப்ரேவாக பயன்படுத்தும் பட்சத்தில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.5 கிராம்லேருந்து 1 கிராம் பயன்படுத்தணும். அண்ட் இதுவே சாயில் ட்ரென்ச்சிங்கை பயன்படுத்தும் பட்சத்தில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம்லேருந்து நம்ம 4 கிராம் வரை கலந்துக்கலாம். அண்ட் கலக்கக்கூடிய தண்ணியில் ஒரு செடிக்கு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் அப்படிங்கிற விகிதத்தில் நம்ம செடியை சுற்றிலும் வேர் பகுதியில் நல்லா நனையும்படி ஊற்றணும். அதாவது வேர் பகுதி நனையுதுங்கிறத வந்து நம்ம எப்படி வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னா, நம்ம தண்ணி விடுறதுக்கு முன்னாடி இதை ஊற்றிட்டு தண்ணி விடணும். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி விட்ட உடனே இந்த சொல்யூஷனை வந்து நம்ம சொல்லக்கூடிய அளவில் கலந்து ஊற்றணும். அண்ட் நெக்ஸ்ட்டு கார்பன் டயாக்சைடு 12%, மேன்காசிப் 63% WP ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய UPL பிராண்டை சேர்ந்த சாஃப் அப்படிங்கிற பூஞ்சான குழி தான். இந்த பூஞ்சான குழியை ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம்லேருந்து 2.5 கிராம் வரை பயன்படுத்தி ஃபாலி ஸ்ப்ரேலாம் ஸ்ப்ரே பண்ணலாம். இதுவே ஒரு லிட்டர் தண்ணிக்கு சாயில் இஞ்சியம் பயன்படுத்தும் பட்சத்தில் 2 கிராம் அப்படிங்கிற விதத்தில் பயன்படுத்தணும். ஸோ இதுவுமே நம்ம ப்ரீவியஸாக சொன்ன பூஞ்சான குழிக்கு மாதிரியே ஒரு லிட்டர் தண்ணியில் நம்ம கலந்ததுக்கு பிறகு அதை வந்து ஒரு செடிக்கு அந்த செடியோட சுற்றளவை பொறுத்து நம்ம வந்து அரை லிட்டரோ 1 லிட்டரோ வேர் பகுதி சுற்றிலும் ஊற்றணும். அண்ட் நெக்ஸ்ட்டு மூன்றாவது பூஞ்சான கொல்லி என்ன அப்படின்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடு 50% WP ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்டல் கிராப் பிராண்டை சேர்ந்த ப்ளூ காப்பர் அப்படிங்கிற பூஞ்சான கொல்லி தான். இதை ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம்லேருந்து 3 கிராம் வரை நம்ம ஃபாலி ஸ்ப்ரேவாக பயன்படுத்தலாம். இதுவே சாயில் இஞ்சிகம் பயன்படுத்தும் பட்சத்தில் அதே அளவு தான் 2 கிராம்லேருந்து 3 கிராம் வரை ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம கலக்கலாம். அண்ட் கலந்துருக்கக்கூடிய சொல்யூஷனை நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன 2 பூஞ்சான கொல்லிக்கு சொன்ன மாதிரியே அந்த செடிக்கு அரை லிட்டர் சொல்யூஷன் தேவைப்படுதா 1 லிட்டர் சொல்யூஷன் தேவைப்படுதா அப்படிங்கிறத வந்து அந்த செடியோட சுற்றளவை பொறுத்து. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செடியை சுற்றிலும் ஊற்றலாம் தண்டு பகுதியிலேருந்து ஒரு அரை ஜான் அப்படிங்கிற தூரத்தில். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய 3 பூஞ்சான குழிகளில் எந்த ஒரு பூஞ்சான குழியை பயன்படுத்தினாலும் சரி ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஃபியூசரம் வில்ட் பூஞ்சான நோயை குணப்படுத்தலாம். அதே நேரத்தில் எந்த ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மல்லிகை செடியிலையும் ஏற்படாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். அண்ட் இது வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை சால்ட் இஞ்சியம் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தபட்சம் 10 நாட்களுக்கு ஒரு முறையும் அதிகபட்சம் 15 நாட்களுக்கு ஒரு முறையும் நம்ம சாயில் இஞ்சியம் பயன்படுத்தலாம். இதுவே ஃபாலி ஸ்ப்ரேவை பயன்படுத்தும் பட்சத்தில் அவங்க வந்து 10 நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். அண்ட் இன்னொன்று, இந்த ஃபியூசேரியம் வில்ட் வாடல் நோயை பொறுத்தவரை 100% ரிசல்ட் வந்து கிடைக்கணும் அப்படின்னா சாயில் ரின்சிங் மட்டும் பயன்படுத்தினாலுமே போதும். ஃபாலி ஸ்ப்ரே வந்து செகண்டரி தான். அதாவது நம்ம வேர் பகுதியில் ஏற்படக்கூடிய பூஞ்சான நோய்களுக்கு வேர் பகுதியில் பூஞ்சான கொல்லி படுற மாதிரி மண்ணில் கரைச்சி விட்டால் தான் 100% ரிசல்ட் கிடைக்கும்.
ஸோ அதனால் நம்ம ஃபாலியர் ஸ்ப்ரேவாக ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து ரிசல்ட் கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நம்ம ஃபாலியர் ஸ்ப்ரேவாக ஸ்ப்ரே பண்ணுறதுல கிடைக்கிற ரிசல்ட்டை விட மண்ணில் கொடுக்கும்போது தான் அதிகமான ரிசல்ட் இந்த fusarium wilt வாடல் நோய்க்கு கிடைக்கும். ஸோ அப்படின்னா நம்ம வந்து ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய fusarium wilt நோயை உடனே குணப்படுத்தணும் அப்படிங்கிற பட்சத்தில் சாயில் ரின்சிங்கும் கொடுத்து செகண்டாக ஃபாலியர் ஸ்ப்ரே கொடுக்கலாம். ஸோ எப்போதுமே மல்லிகை செடிக்கு fusarium wilt வாடல் நோய் ஏற்படாமலே பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து முடிஞ்ச அளவு ரெகுலராக சாயில் ரின்சிங் பயன்படுத்தினாலுமே போதும், ஃபாலியர் ஸ்ப்ரே பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த ஒரு மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய பூஞ்சான நோயை பற்றியோ இல்லைனா வேறு எந்த பூச்சி தாக்கல் புழு தாக்கல் பற்றியோ தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே நேரத்தில் இந்த fusarium wilt வாடல் நோயை மல்லிகை செடியில் குணப்படுத்துறதுக்கு நீங்கள் வேறு எந்த ஒரு பூஞ்சான கொல்லியும் பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய விவசாயிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்மளோட அக்ரிகல்ச்சர் சேனலோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் லாஸ்ட்டாக நம்மளோட secondary சேனலான Agri grow short சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகக்கூடிய சேனல் ப்ரொஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் Agri grow short சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.